கௌதம் செல்லை இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து செல்ஃபோன் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து போயிட்டுருக்காங்க Indira வோட ஆஃபீஸுக்கு. ஒரு பக்கம் அதிகாரிகிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம Indira. சார், இது மாதிரி தப்பு நடக்குதாமே, அது என் கண் பார்வையில் இப்போ தான் பட்டுச்சு. என்ன Indira, நீங்கள் வந்தோன்னே உங்கள் சம்பளம் என்ன, உங்களுக்கு பிடித்தம் போக எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்பீங்கன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு தேவையில்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுறீங்க? இது மாதிரி புதுசாக வந்து வேலைக்கு வந்தோன்னே மொதல் நாளே வந்து இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காமெடி பண்ணாம போய் உங்கள் சீட்டில் போய் உட்காருங்கிற மாதிரி நாசுக்கா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி. ஒன்றை கடுப்பாயிட்டாங்க. என்ன சார் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஆமாம் Indira மேடம், நாங்கள் இந்த விஷயத்தெல்லாம் வந்து கண்ணில் காதில் காங்காமல் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம்ல, நீங்களும் அதே மாதிரி இருங்க, தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாதீங்க. உங்களால் எதையும் மாற்றவும் முடியாது, உங்களால் எதையும் வந்து கிழிக்கவும் முடியாதுன்னு அந்த இடத்துல பேசுகிறாங்க. என்ன சார் எங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு உங்களோட அபிப்பிராயம்? இத்தனை நாளாக நீங்கள் இந்த சீட்டில் வந்து சும்மா வந்து தேய்ச்சிட்டு இருக்கிற மாதிரி என்னாலலாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது சார். பார்த்துடலாமா, இன்னைக்குள்ள எல்லாத்தையும் மாற்றி காட்டுறேன். இது மாதிரி சவால் விட்டவங்க ஏகப்பட்ட பேரை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் எடுத்தோன்னே வந்து இது மாதிரிலாம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, உங்களால் முடியாது, அவங்களாம் மிகப்பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி சார் நான் பார்த்துக்கிறேன் ஆக வேண்டியதெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து மாசா வந்து போகிறாங்க நம்ம Indira அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து Indira வந்து செல்ஃபோனை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டால் அங்கே இருக்கிறவங்களாம் யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க போல இருக்கு, அப்படியே அமைதியாக இருக்காங்க. Indira வுக்கு டீ கொடுத்து அந்த அட்ரஸ் வந்து கொடுத்தாங்கல்ல, அப்போன்னு பார்த்து தான் Indira வந்து சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லாமா இல்லையா? ஆமாம் இல்லை, உங்கள் ஹஸ்பண்டு கிட்ட கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும், இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது. தம்பி இங்கே வாங்க தம்பி, நீங்கள் தான் வந்து Indira வோட ஹஸ்பண்டா? ஆமாங்க்கா, Indira வந்து இந்த அட்ரஸ்க்கு தான் போயிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி தெரியும்? அதெல்லாம் கேட்காதீங்க தம்பி, அங்கே தான் போயிருக்காங்க, அங்கே ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் Indira வந்து தட்டி கேட்கறதுக்கு தான் போயிருக்காங்க, அங்கே இது மாதிரி பொருளெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தனியாக போயிருக்காங்க, நானும் எத்தனை வாட்டி சொல்லி பார்த்தேன் கேட்கவே இல்லை, பார்த்துங்க தம்பின்னொன்னே அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து நம்ம கௌதமும் வந்து அதிரடி மாதம் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் Indira வந்து அந்த இடத்துக்கு போனோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிற அதிகாரிங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே Indira வந்து வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் வந்து பெட்டி பெட்டியாக என்னென்னமோ பொருள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அடப்பாவீங்களா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே ஒரு பக்கம் இந்த விஷயத்தை வந்து மூடி மறைச்சிட்டா என்ன பண்ணுறது, பெரிய ஆள்கிட்ட இருந்துச்சுன்னா வேற யாரையும் கூப்பிடணும்னு சொல்லி மைக் வச்சிருப்பாங்களே அவங்களையும் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து வர சொல்லியிருக்காங்க நம்ம Indira அந்த இடத்துல. ஒன்று ஒரு இடத்துல இருந்து ஃபோன் கால் வந்து வருது. டேய் இங்கே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம தொழிலே வந்து முடக்கணும்னு நினைக்கிறாங்க, நீ என்ன பண்றேன்னா அந்த இடத்துல ஒரு பொருளும் இல்லாமல் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் ஃபோன் அடித்தோன்னே, டேய் இது மாதிரி பிரச்சனையா, இங்கே ஏகப்பட்ட பேர் வரப்போறாங்களா, நம்ம இடத்துக்குள்ள வந்து சோதனை போடுறதுக்கு யாருக்கு என்ன தைரியம் இருக்குது, இத்தனை நாளாக இல்லை இப்போ ஒரு தைரியம் வந்திருக்குன்னா யாரோ புதுசாக வந்து வேலைக்கு வந்து வந்திருக்காங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, என்ன இதெல்லாம் கேட்க வேணாம், டப்பு டுப்புன்னு எல்லா பார்சலையும் வந்து வண்டியில் எடுத்து வைங்கடா, பின் பக்கமாக வந்து எல்லாத்தையும் வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு இருபது பேர் கிட்டே இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒன்றை பெட்டியெல்லாம் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சில பேரெல்லாம் வந்து வண்டி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. Indira இதெல்லாம் பார்க்குறாங்க. நம்ம இருக்கோங்கிற விஷயத்த வந்து முன்கிட்டே வந்து சொல்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி யார் இருப்பா, அதெல்லாம் அப்புறமேட்டு யோசிச்சுக்கலாம், முதல்ல இவங்களை தடுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கும் போது பக்கத்தில் ஒரு கட்டை இருக்குது. அந்த கட்டையை எடுத்துட்டு டோரை வந்து செம்மையாக வந்து லாக் பண்ணிடுறாங்க நம்ம Indira. எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. எடுத்தோன்னே மூணு நாலு பேர் தான் இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா ஆப்போசிட்ல நாலஞ்சு பேர் வந்து வந்துட்டாங்க வரிசையா. நீ தான் அந்த அதிகாரியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வந்து மாசம் வந்து எல்லாரையும் டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. வேற லெவல் இன்ஜினியர் சொல்லலாம் கௌதமோட என்ட்ரி. என்னம்மா இது, நீ தனியாக வந்து தான் பர்ஃபார்ம் பண்ணுவியா? நான் என்ன பண்ணுறது கௌதம், நீ எல்லாம் எவ்வளோ பெரிய ஆளு, இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து நீ ஏன் சமாளிச்சிட மாட்டியா, அதனால தான் தனியாக வந்தோம்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நடக்குது இங்கே, நம்ம நாலஞ்சு பேர் இருக்கோம், ஆனால் நம்மளை பார்த்து பயப்படவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிடுறாங்க அந்த இடத்துல Indira வும் கௌதமும். அடுத்த நொடியே வந்து மைக் எடுத்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. இருப்பினும் வந்து Indira வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் ஃபோன் அடிச்சு சொன்னால அவங்களும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க, இவ்வளவு மொத நாளே வந்து துணிச்சலாக வந்து இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் வந்து தெரிஞ்சோன்னா வந்து செம வந்து பப்ளிசிட்டி கிடைச்சிருது. டிவிலெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா ஹேமாலேருந்து எல்லாம் Indira வந்து செம்மையா வந்து ஸ்கோர் பண்றான்னு சொல்லி ராமச்சந்திரன் மாமா வாங்க ஜெயாத்த இங்க வாங்க அப்படின்னு சொல்லி டிவியில வந்து காட்டுறாங்க. பாத்தீங்களா Indira வந்து எப்படி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான்னு. Indira எப்போதுமே ஸ்மார்ட் தாம்மா, மொத நாளே வந்து என்னெல்லாம் விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து புகழ்றாங்க. இருப்பினும் நம்ம ஜெயாமாக்கு இதையெல்லாம் ஜீர்ணிக்கக்கூடிய சக்தி இல்லை. Indira என்ன இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, போற போக பார்த்தா கௌதமே வந்து கை கட்டி நிக்கணும் போல இருக்கே, ச்சே இதுக்கு தான் அவளை இந்த இடத்துக்கெல்லாம் வந்து அமுச்சு வைக்க கூடாது, இவ்வளோ பெரிய இடத்துக்கு அவ போயிட்டானா கௌதம் எப்படி மதிப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம ஜெயா வந்து திங்க் பண்ற மாதிரி தெரியுது. ஏமா சுபா நீங்க என்ன பண்றீங்கன்னா பெரிய வந்து ஒரு சட்டியில ஸ்வீட் ஏதாவது பண்ணி வச்சிருங்க சரிங்களா, Indira வுக்கு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. வீடு சாயங்காலம் வந்து செம்ம டெக்கரேஷனா இருக்கணும், நம்ம வீட்டு பொண்ணு எவ்வளோ வந்து சாதிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிடுச்சு போல இருக்கு. உடனே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து ராமச்சந்திரன் ஃபோன் அடிக்கிறாங்க. உங்க மருமக தானே இது, சூப்பர் ராமச்சந்திரன் கலக்குறீங்க, லவுட் ஸ்பீக்கர்ல போடுறேன், பக்கத்துல ஜெயாவும் இருக்காங்க, அவங்கள்ட்டையும் சொல்லிடுங்க உங்க மருமக உங்களை போல இருக்காங்க, ஆனா உங்களையே தூக்கி சாப்பிட்டுருவாங்க போல இருக்கு. முத நாள் அதுவுமா எல்லாரும் இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். கடமையை கரெக்டா செய்யறவங்க மட்டும்தான் இந்த விஷயத்தெல்லாம் சீர சிறப்புமா செம்மையா வந்து செய்ய முடியும். Indira வந்து இவ்வளவு சின்ன வயசுலயே வந்து இந்த போஸ்டிங் வந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜெயாமா இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க உங்களை தான் இன்ஸ்பிரேஷனா வந்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்ம என்ன சொல்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜெயா. ஒரு பக்கம் ராகினிக்கு வந்து வயித்தெரிச்சல் தாங்க முடியல, முத நாளே இப்படி பண்ணிட்டு இருக்காளே, இவளை என்ன சொல்றது, இனிமேட்டு இவளை நம்மளால நெருங்க கூட முடியாது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
கௌதம் வந்து எல்லாருக்கும் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி பாத்தியாமா டிவிலலாம் வந்து கலக்கிட்டா நம்ம Indira. கௌதம் நீ எப்படா அங்கே போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Indira வுக்கு லைட்டாக வந்து பிரச்சனை வந்திருக்குமா, நானும் போய் உள்ளுக்குள்ளே போய் நாலஞ்சு பேரை வந்து வெளுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம் Indira போய் பிரச்சனையில் மாட்டிக்கிறானா, அவளுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஆனால் நீ போய் பிரச்சனையில் வந்து மாட்டிக்காத, அது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா நான் பார்த்துக்கிறேன். ராமச்சந்திரன் வந்து இந்த விஷயத்தில் ஆஃப் பண்ணுற மாதிரி வாயத்தரமான்னு சொல்லி ஹேமா பண்ண ஸ்வீட்டையும் சுபா பண்ண ஸ்வீட்டையும் அப்படியே வந்து ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க ராமச்சந்திரன். சூப்பர்மா நீ கலக்கிட்ட, உன்னால எனக்கும் ஜெயாக்கும் அவ்வளோ சந்தோஷம் தாங்க.